Welcome to Tamil Thuruppu. இது உண்மை செய்தி, நான் உங்கள் தோழன். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, பட்டா சிட்டா டவுன்லோட் பண்ணுறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஆனால் பட்டா சிட்டா நம்பர் இல்லாமல் எப்படி பட்டா சிட்டா டவுன்லோட் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு புது டேப் ஓப்பன் பண்ணிப்போம். புது டேப் ஓப்பன் பண்ணிவிட்டு பட்டா சிட்டா டவுன்லோட் அப்படின்னு சொல்லி போட்டுருங்க. இந்த லிங்க்கை வந்து நான் உங்களுக்கு என்னோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயும் கொடுத்துட்றேன், அங்கே போய் எடுத்துக்கங்க. இந்த ஃபஸ்ட் லிங்க் தொட்டுக்குங்க. அந்த ஃபஸ்ட் லிங்க் தொட்டோடனே இதில் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. இங்கிலீஷ் வேணும்னா இங்கிலீஷ் செலக்ட் பண்ணிக்கோங்க, தமிழ் வேணும்னா தமிழ் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் இப்போ நம்ம பண்ண போகிற இதுக்கு தமிழ் தாங்க இருக்கணும். ஏன்னா நம்மளோட பட்டா சிட்டா எல்லாமே தமிழில் இருக்கிறதுனால நம்ம வந்து பட்டா சிட்டா நம்பர் எதுவுமே இல்லாமல் எடுக்க போகிறதுனால இதுக்கு தமிழில் தான் இருக்கணும். இந்த இந்த ரெண்டாவது ஆப்ஷன் இங்கே வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, பட்டா சிட்டா ஊராட்சி ந நத்தம் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ண உடனே இங்கே போயிட்டு பாருங்க, இங்கே ஃபஸ்ட்டு மாவட்டம் சூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம நீங்கள் எந்த மாவட்டத்தை எடுக்க போகிறீங்களோ அந்த மாவட்டம் சூஸ் பண்ணிக்கோங்க. நான் இப்போ வந்து திருவள்ளூர் மாவட்டம் போகிறேன். இதில் வந்து எந்த வட்டம் எந்த வட்டம் உங்களோட வட்டமோ அந்த வட்டம் எடுத்துக்கங்க. இப்போ கிராமம், நீங்கள் எந்த கிராமம் நீங்கள் எந்த கிராமத்தில் எடுக்கணுமோ அந்த கிராமம் எடுத்துக்கங்க. இப்போ பாருங்கள், இப்போ உங்கள் பேரில் இடம் இருக்கா இல்லையா, உங்கள் தாத்தா பேரில் இல்லை உங்கள் அப்பா பேரில் எதனா இடம் அந்த ஊரில் இருந்ததா, இதெல்லாம் பார்க்கணுன்னா இது மூலியமாக பார்க்குறது தாங்க பெஸ்ட்டு. ஏன்னா நீங்கள் ஒரு ஒரு பட்டா நம்பரும் சர்வே நம்பரும் போட முடியாது. உங்கள் தாத்தாவோ இல்லை உங்கள் பாட்டியோ யார் பேரோ அவங்க பேரை போட்டுட்டு எடுக்கிறதுல என்னென்ன பட்டா இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருங்க. இப்போ இங்கே பாருங்கள், இங்கே மூணு ஆப்ஷன் இருக்குது, பட்டா எண், புலன் எண். இப்போ இது ரெண்டும் நம்மளுக்கு தெரியாது. அதனால் என்ன பண்ண போகிறோம்னா பெயர் வாரியான தேடல் அப்படின்ற ஆப்ஷனை கொடுக்க போகிறோம். பட்டா உரிமையாளரின் பெயர் மூன்று எழுத்துக்கள் மட்டுமே. இப்போ இங்கே தமிழில் எழுதணும். தமிழில் எழுத இங்கே கீபோர்டில் அந்த ஆப்ஷன் இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், இன்னொரு டேப்பில் போயிட்டு அவங்களோட பெயர், இப்போ பாருங்கள் ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன், பாஞ்சாலி இந்த பெயர் வந்து தமிழில் மாற்றுங்க அப்படின்னு சொல்லி நான் கூகுளில் கேட்டேன்னா அது ஒரு தமிழ் பெயர் தமிழில் கொடுக்குதுங்களே. இதை நீங்கள் காப்பி பண்ணிக்கோங்க. இதை காப்பி பண்ணி இங்கே கொண்டு வாங்க. இங்கே கொண்டு வந்து நீங்கள் போட்டிங்கனாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக முதல் மூணு எழுத்து எடுத்துக்கும். அதுக்கு அடுத்தது இப்போ வந்து ஓடிபி மூலியம் தாங்க. ஃபஸ்ட்டு வந்து கேப்சா கோடு இருந்தது, இப்போ அப்டேட்டில் என்ன ஆயிடுச்சு, ஓடிபி மூலியமாக தான் எடுக்கணும். இங்கே வந்து உங்களோட மொபைல் நம்பருக்கு வர மெசேஜ் வர மாதிரி ஒரு மொபைல் நம்பருக்கு கொடுத்துருங்க. இது ஆட்டோமேட்டிக்காக எந்த மொபைல் நம்பர் வேணால் கொடுக்கலாம். உங்களுக்கு ஓடிபி வர மொபைல் நம்பர் கொடுக்கணும். ஓகே, இந்த ஓடிபியை நான் இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணுறேங்க. அந்த ஓடிபி எப்படி இருக்கும், நீங்கள் எந்த நம்பர் எடுக்கணும்னு இங்கே வரது மூலியமாக உங்களுக்கு தெரிஞ்சிருங்க. இப்போ எனக்கு ஓடிபி வந்துடுச்சு. நான் ஓடிபி என்ட்ரு பண்ணுறேன். நான் என்ட்ரு பண்ணிட்டோன்னே ஓடிபி உறுதி செய்வோம் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. ஓகே அப்படின்னோடனே இங்கே சப்மிட் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இங்கே பாருங்கள், எனக்கு அஞ்சு பேர் வந்திருக்குங்க. பாஞ்சாலி அம்மாள், பாஞ்சாலை, பாஞ்சாலி, பாஞ்சாலி, பாஞ்சாலி. இப்போ இத்து இந்த ஊரில் இத்தனை பேர் இந்த பேர் மூலியமாக பட்டா வச்சுருக்காங்க. இப்போ எங்களது வந்து பாஞ்சாலி. இப்போ நான் பாஞ்சாலியை வந்து போய் கொடுக்குறேன் பாருங்க. இப்போ இந்த நம்பரில் பட்டா இருக்கா, இந்த பட்டா எப்படி இருக்குது அப்படின்னு நான் பார்க்கணும். ஓகேங்களா. இப்போ இங்கே வந்து கணக்கு கீழே என்ன கணக்கோ அந்த கணக்கை நீங்கள் போடணும். இப்போ பதினேழு இன்ட்டு ஏழு, இது வந்து ப்ளஸ் அடிஷன் எல்லாமே இருக்கும். இது எதுக்குன்னா சிஸ்டமாக பண்ணுதா அப்படின்றதுக்காக தான். இப்போ நம்ம வந்து இதை போட்டுட்டு பதினெட்டு ஏழு எழுபது எழுபத்தி ஏழு எண்பத்தி நாலு தொண்ணூற்றி ஒன்றுங்க. தொண்ணூற்றி ஒன்று போட்டுட்டு அப்புறமேட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா இந்த பெயரில் இருக்க பட்டா வந்துருங்க. கீழே இந்த பெயரில் இருக்க இதை பாருங்க, பெயரில் இருக்க பட்டா வந்துருச்சு. இங்கே போய் சப்மிட் அப்படின்ற பிரிண்ட் அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு இது பிரிண்ட் ஆகிடுங்க. பிரிண்ட் ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு டாக்குமெண்ட்டாக வந்துருங்க. இந்த டாக்குமெண்ட்டை நீங்கள் அப்படியே சேவ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா பிரிண்ட் கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி தாங்க இது பண்ணணும். இது மாதிரி பெயர் வாரியாக பண்ணுறதுனால உங்களுக்கு என்னென்னா உங்கள் பேரில் இருக்க எல்லா டாக்குமெண்ட்டும் வந்துடும், எல்லா எல்லா இதுவும் வந்துடும். இது மூலியமாக நீங்கள் வந்து உங்கள் உங்கள் தாத்தாவோ உங்கள் பாட்டி பேரில் இருக்க எல்லா அந்த ஊரில் இருக்க எல்லா இடத்தையும் நீங்கள் பார்த்துடலாம். அது அது எந்த இடம்னு சொல்லி நீங்கள் அதுக்கான புதிய பட்டாவை விண்ணப்பிக்கலாங்க. நன்றி. மீண்டும் ஒரு சிறந்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திக்கங்க.